ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சுக்கிரன் அஸ்தங்கமும், அஸ்தங்கம்னா சூரியனுக்குள்ளே அந்த சுக்கிரன் நெருங்கிறதுங்க. கிரகணம்னா ராகு கிட்ட போய் மாட்டுறது. ரெண்டுமே சுக்கிரன் பலமிழப்பார். ஆனால் அப்படி சொல்லிட முடியாது. ஜாதக அமைப்பை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒரு 2 வீடியோ. முதல் வீடியோவில் வந்து சுக்கிரன் அஸ்தங்கம் திருமண தோஷமா, லக்கணம் வந்து மேச லக்கணமாக போட்டிருக்காங்க. செவ்வாய் இங்கே நீசமாக கூட இருக்கட்டும், பரிவர்த்தனையாகி ஒரு பலமான ஆள் பலமாக இருக்கணும்ல. குரு லக்கணத்தை பார்த்து கெடுக்கிறாருன்னா, குரு பார்த்த சனி லக்கணத்தை பார்த்து கெடுக்கிறாருன்னா குரு பார்த்த சனி தான் பெரிய கெடுதல் இருக்காது. சுபத்துவ பாவத்துவம் தான், சாரத்தில் ஒன்றுமே இல்லை. இப்போ அப்பாவை பற்றி பேசணும், சிம்ம வீடை பார்க்கணும். சனி தான் பார்க்குறாரு, குரு பார்த்த சனி தான் பார்க்குறாரு. சனியின் துறையில் இருப்பார். 9ஆம் அதிபதி அந்த இடத்தையே அவர் பார்க்குறாரு. ஒன்பதாம் அதிபதி அவர் வீடே பார்க்குறாரு. அப்பா அப்போ ஒரு அவரும் அதுவும் பாஸ் மார்க் தான். சூரியனை பார்க்கணும், சூரியனும் சுக்கிரன் அஸ்தங்கம் பண்ணியிருக்கு. அப்போ வந்து இந்த இடத்துல சூரியன் பலம் பெறுறாரு. அப்போ அப்பா இந்த ஜாதகரோட அப்பா, இது கற்பனை ஜாதகம் தான், ஆனால் வானியல் விதிப்படி தான் போட்டிருக்கேன். சூரியன் பக்கத்தில் சுக்கிரன் எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ இது பௌர்ணமியாகவும் போட்டிருக்கேன். அப்பா அம்மா தரமான ஆளுங்க தான். இந்த ஜாதகருக்கும் திருமணம் லேட் ஆகாது. ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கார், பரிவர்த்தனையில் இருக்காங்க. சுக்கிர பரிவர்த்தனையினால இந்த சூரிய சுக்கிரன் அஸ்தங்கம் நீங்கிறது, 7ஆம் இடமும் வெளிச்சமாகுது, 2ல் பௌர்ணமி சந்திரன். அப்போ இந்த ஜாதகருக்கும் திருமண தோஷம் இல்லை, அப்பா அம்மாவும் நல்லா சத்தாக இருப்பாங்க. இப்படி தான் இதோடைய அமைப்பு. இன்னொரு வீடியோ இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் தந்தைக்கு யோகம், ஜாதகருக்கு திருமண தோஷம். இப்போ இந்த லக்கணம் தாங்க. லக்கணத்தையும் குரு பார்க்குறாரு. லக்கணாதிபதி செவ்வாய், திருமணம் நடக்கும். 7ஆம் இடத்துல உச்சமான சனி பார்க்குது, தாமதம் பண்ணும். முதல்ல சனி பார்க்குது, அப்புறம் தான் குரு பார்க்குது. இவர் சத்தானவர், குரு பார்க்குது. லக்கணாதிபதியும் குரு பார்க்குறாரு, ஸ்ட்ராங்கு. சரி, அப்பாவோட நிலையை பார்ப்போமே. இதில் மொதல் வீடியோவில் இது ஜாதகருக்கு தோஷம் இல்லை, அப்பாவுக்கு சிறப்பு. இதில் வந்து ஜாதகருக்கு தோஷம் சனி தான். சனி முழுக்க பாவக்கிரகம். இங்கேருந்து இப்போ லக்கணத்தை பார்க்குறாரு, அப்புறம் தான் குரு பார்க்குற அமைப்புகள்லாம். 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. சுக்கிரன் சூரியன் அஸ்தங்கம் பண்ணியிருக்காரு. இப்போ 4ஆம் இடத்துல சுக்கிரன் அஸ்தங்கம், திக்பலம் வேறு, சூரியன் அஸ்தங்கம் தான், எந்த வித கிரகமும் பார்க்கல. அப்போ சந்திரன் வந்து பௌர்ணமியாக கூட இங்கே போட்டுக்கிடுவோம். அப்போ தோஷம், இதுக்கு திருமணம் தாமதம் ஆகும், நிச்சயம் நடக்கும் திருமணம். அப்பா சிறப்பானவர். இப்படி தாங்க கிரக விளக்கங்கள், விளக்கத்தோடு தான் எந்த பதிலும். சுபத்துவம் பாவத்துவம், கிரகத்துடைய வெளிச்சம் அதனுடைய அளவுகள், கிரகத்தோட இருட்டு அதனுடைய அளவுகள், இதை வச்சு தாங்க பலன் சொல்கிறது. சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எந்த ஒரு விளக்கமானாலும் உங்கள் ஜாதகத்துக்கு கிரக விளக்கத்தோட தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். கட்டண முறை.